Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் பண்ண போகிறது ஒரு துளசி ரசம். துளசி ரசமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கஷாயம் சாப்பிட்ருக்கோம், ஆனால் ரசம் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான ரசம். கொஞ்சமாக புளித்தண்ணி எடுத்துக்கோங்க. எப்படி பண்ணுங்க தான் சொல்ல போகிறேன். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் 2 தக்காளி பழம் போட்டு மஞ்சள் பொடியை போட்டு உப்பு போட்டு அது பாட்டுக்கு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் வறுக்க வேண்டியது இதெல்லாம் பார்த்துக்கலாம். என்னென்ன வதக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல வந்து கொதிக்கட்டும். கொஞ்சம் கடாயை போட்டுட்டு நெய்யை விட்டுக்கோங்க. அதில் அப்படியே துளசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சுண்டி அப்படியே வந்துடும் அந்த துளசி. பாருங்கள், நான் ஒரு கையளவு தான் எடுத்திருக்கேன். இது அப்படியே நாம் காரமாலாம் இருக்காதுங்க துளசி, நீங்கள் நினைக்க வேண்டாம். நல்லாவே இருந்தது ரசம். உண்மையாக சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குங்கிறனால தான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். துளசி நல்லா நெய்யில் வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக வர கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாய், கொஞ்சம் துவரம்பருப்பு, இதெல்லாம் வந்து நீங்கள் வறுத்து எண்ணெயே விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு அதை அப்படியே ஆற வச்சுட்டு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா ட்ரை பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு அதை அப்படியே கொதிக்கிற ரசத்தில் நாம் போட்டுற போகிறோம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதித்ததுக்கப்புறம் பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றி தேவையான அளவு கொஞ்சம் பெருக்கிக்கங்க. பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நெய்யை விட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து கொட்டி கொத்தமல்லியை போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு அருமையான துளசி ரசம் ரெடி பண்ணியாச்சு. நான் முடிச்சிட்டேன். அதுக்குள்ளேயே இதை வறுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பண்ணணுங்கிறத சொல்லி முடிச்சிட்டேன். மேற்கொண்டு நீங்கள் எப்படி பண்ணுறதுங்கிறத அப்படியே வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே ஒரு நாளைக்கு வித்தியாசமாக நாம் இந்த மாதிரி பண்ணி பார்த்து அது எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நல்லா இருக்குங்கிறனால தான் நான் உறுதியாக உங்கள்கிட்ட வச்சு பாருங்கன்னு சொல்கிறேன். பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் வந்து ரசத்தை கொதித்ததுக்கப்புறம் அந்த அரைச்சி போடுறதெல்லாம் என்னால் காட்ட முடியல. அதனால் அப்படியே அதை எடுத்து போட்டுட்டு அப்படியே பருப்பு தண்ணியை ஊற்றி பாருங்கள். இப்படி தாங்க ரசம் வைக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.